குவைத் மன்னர் ஷேக் நவாப் அல் அகமது அல்சபா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் மறைந்தார். அவரது மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். குவைத் மன்னர் மறைவைத் தொடர்ந்து துக்கம் அனுசரிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதையடுத்து குவைத் மன்னருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மத்திய அரசு உத்தரவின்படி சென்னை தலைமைச் செயலகத்தில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்தது.
கரோனா தொற்று வைரஸ் கடந்த ஓராண்டாக கட்டுக்குள் இருந்து வந்த நிலையில் இந்தோனேசியா, தாய்லாந்து, கேரளாவில் கரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரித்து வருகிறது. எனவே அறிகுறிகள் உள்ள அனைவருக்கும் கரோனா பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். கை கழுவுதல், தனிநபர் இடைவெளி போன்ற கரோனா தடுப்பு முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இணை நோயாளிகள், கர்ப்பிணிகள், எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிவதை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்தார்.
சூரியலங்கா விமானப்படை தளத்தில் நடைபெற்ற அஸ்ட்ராசக்தி 2023 பயிற்சியின் போது இந்திய விமானப்படை உள்நாட்டில் வடிவமைத்து உருவாக்கிய சமர் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பின் சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஏவுகணை அமைப்பு 2 முதல் 2.5 மாக் வேகத்தில் இயங்கும் ஏவுகணைகளின் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பை வழங்கும். சமர்வான் பாதுகாப்பு அமைப்பு இந்திய விமானப்படையின் 7 PRDயால் பேஸ் ரிப்பேர் டிபார்ட் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்துவரும் கனமழையின் காரணமாக இயல்புநிலை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். மருத்துவம், உணவு உள்ளிட்ட அவசர உதவிக்கு வாட்ஸ் அப் செயலி மூலம் தொடர்பு கொள்ளவும், உதவிட முன்வரும் தன்னார்வலர்களும் இதில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். தொடர்பு எண் 918077788779 என தூத்துக்குடி MP Kanimozhi அறிவித்துள்ளார்.
சீனாவின் வடமேற்கு பகுதியில் 6.2 ரிக்டரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். கன்சு மாகாணத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்த நாட்டின் அரசு ஊடகம் உறுதி செய்துள்ளது. கிங்காய் மாகாணத்தில் சுமார் 11 பேர் உயிரிழந்து உள்ளதாக கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகள் இன்று காலை முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சுற்றுலாப் பயணிகள் இமயமலையின் அற்புதமான இயற்கை எழிலை வானிலிருந்து காணும் வகையில் நாட்டிலேயே முதல் முறையாக கைரோகாப்டர்கள் மூலம் இமாலய வான் சுற்றுலா ஏர் சபாரி இயக்க உத்தராகண்ட் மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான முதல் சோதனை ஓட்டம் கடந்த டிசம்பர் 16 தேதி ஹரித்வாரில் உள்ள பைராகி முகாமில் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது.
இந்த புதுமையான ஏர் சவாரி திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகள் கைரோகாப்பர்கள் மூலம் வானில் பறந்து கம்பீரமான இமயமலைத் தொடர், ஆர்ப்பரிக்கும் ஆறுகளின் வான்வழிக் காட்சிகளைப் பார்த்து அழைத்துச் செல்லப்படுவார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர்கள் மீண்டும் தங்கள் சொந்த இடத்துக்கு அழைத்து வரப்படுவார்கள். தனித்துவமான மற்றும் பாதுகாப்பான வழிமுறையாக இது இருக்கும். இதற்காக ஜெர்மனியிலிருந்து அதிநவீன கைரோகாப்பர்கள் வாங்கப்பட்டுள்ளன. ஆரம்பகட்டமாக நிபுணத்துவம் வாய்ந்த பயிற்சி பெற்ற ஜெர்மனி விமானிகளால் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது.
காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடியின் இந்தி உரையை தமிழாக்கம் செய்ய AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முயற்சிக்கப்பட்டுள்ளது. மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் முதல் முறையாக இந்த முயற்சியை மேற்கொண்டது. இதையொட்டி விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு AI தொழில்நுட்பத்துடன் கூடிய ஹெட்போன் வசதி அளிக்கப்பட்டது. இந்த ஹெட்போனில் பிரதமரின் இந்தி உரை தமிழில் மொழிபெயர்ப்பாகி வந்தது. டிஜிட்டல் குரலாக ஒலித்த இந்த மொழிபெயர்ப்பில் பாஷினி எனும் செயலியின் உதவியும் உள்ளது.
அனைத்து தரப்பினருடனும் அரசு மேற்கொள்ளும் ஒருங்கிணைந்த முயற்சிகளின் விளைவாக சமீபத்திய ஆண்டுகளில் மின்னணு பணப்பரிவர்த்தனைகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. மத்திய நிதித்துறை இணையமைச்சர் டாக்டர் பகவத் கிசான்ராம் கரத் இதை கூறியுள்ளார். நடப்பு 2023-24 நிதியாண்டில் டிசம்பர் 11 வரை மின்னணு பணப்பரிவர்த்தனையின் எண்ணிக்கை 11,660 கோடியை எட்டியுள்ளது என்று கூறப்படுகிறது.
தமிழகத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் பாதிப்பு மற்றும் தென் மாவட்டத்தில் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் மீட்பு நிவாரணம் குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் ஆலோசனை நடத்தியிருந்தார். அப்போது மழை பாதிப்புகளுக்கு விரைந்து நிதி ஒதுக்கீடு செய்யுமாறு பிரதமரிடம் முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார். தென் மாவட்டங்களில் தற்போது 100 ஆண்டுகள் இல்லாத கனமழை பெய்ததால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் கருத்தில் கொண்டு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
உலகளாவிய சவால்களுக்கு இடையே இந்தியாவின் பொருளாதாரம் அபார வளர்ச்சியை எட்டியுள்ளது என சர்வதேச நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. கடந்த ஓராண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி அபாரமாக உள்ளது. அமைப்பு சாரா தொழில்துறையில் வேலைவாய்ப்பு நிலவரம் கரோனாவுக்கு முந்தைய நிலையிலிருந்து மீண்டுள்ளது. உலகளவில் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியாவில் நிதித்துறை செயல்பாடுகள் வலுவாக உள்ளன. கரோனா மற்றும் சர்வதேச பிரச்சினைகளால் 2022-23 நிதியாண்டின் நடப்பு கணக்கு பற்றாக்குறை அதிகரித்தாலும் இந்தியாவின் சேவைகள் ஏற்றுமதி மற்றும் கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலைக்கு இறக்குமதி செய்வதில் பின்பற்றிய யுக்திகள் ஆகியவை நிலைத்தன்மையை வழங்கியது என்று கூறப்படுகிறது.
இன்று 22 கேரட் தங்கம் கிராமிற்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5835 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,680 ரூபாயாகவும் விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 70 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 20 பைசாவாக விற்கப்படுகின்றது.